செலுத்துகின்ற பண்பை, நன்றி உணர்வை சக மனிதர்களிடமும் நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஒரு இடத்துல ஒரு விருந்து உண்ணுகிறோம், அல்லாஹுவை ஆயிரம் தடவை நாம் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழலாம், உண்மைதான். ஆனால் அந்த விருந்துக்கு ஏற்பாடு செய்தவருக்கு ஒரு நன்றியையும் நாம் சொல்ல வேண்டும். காரணமான அல்லாஹுவை புகழ்வதைப் போலவே அதற்கு ஒரு சபபாக வெளிரங்கத்தில் இருக்கிற அவரையும் பாராட்டுவதும் புகழுவதும் நன்றி செலுத்துவதும் நன்றி சொல்லுவதும் இஸ்லாம் வலியுறுத்திருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு பண்பு. மா ஷக்கரல்லாஹ மல்லம் இஷ்குர் லின்னாஸ், மனிதர்களுக்கு நன்றி சொல்ல தெரியாதவன் தெரியாதவர் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தியவராக ஆக மாட்டார். நேரடியாக ஒரு மனித வாழ்வையில் முகத்துக்கு முகம் ஒரு உபகாரத்தை அனுபவிக்கின்ற போது நன்றி என்று சொல்லுகின்ற பண்பு இருக்க வேண்டும். சாதாரணமாக நாம் பழக்கி வைத்திருக்கிறோம். ஒரு கர்ச்சிப் கீழே விழுந்தாலும் எடுத்து கொடுத்தா தேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம். சின்ன சின்ன உதவிகளுக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். இஸ்லாம் இந்த பண்பு இருப்பதை பாராட்டுகிறது, அது வளர வேண்டும் என்று ஆதரிக்கிறது. சின்ன ஒரு செய்தியாக இருந்தாலும் ஜஸாக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு இதுக்கு நிரந்த கூலி தரட்டும் என்று சொல்லி பழக வேண்டுமா. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில அந்த நன்றி உணர்வை அதிகம் அதிகம் எடுத்து காட்டினார்கள். ஒரு கதை சொல்லுவாங்க. முல்லா நசுருத்தீன் ஒருத்தர் இருந்தார். அவருடைய மன்னர் அவர்கிட்ட கேட்டாராம், இந்த காய்களில் சிறந்த காய் எது? கத்திரிக்காய் நல்ல காயின்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டார். உடனே முல்லா சொன்னாரா, ஆமாம் நல்ல காய், சிறப்பான காய், அதனால தான் அதுக்கு தலையில் கிரீடமெல்லாம் வச்சு நல்லா படைச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னார். கொஞ்ச காலம் ஆச்சு, மன்னருக்கு கத்திரிக்காய் சாப்பிட்டதில் ஒரு கரப்பான் ஏற்பட்டு போனது, அரிப்பெல்லாம் வந்துருச்சு. மன்னர் சொன்னார், கத்திரிக்காய் அவ்வளோ நல்ல காய் மாதிரி தெரியலையே, அது சாப்பிட்டவொன்னே அரிப்பெல்லாம் வருதே, இந்த மாதிரி ஒரு காயை நான் பார்த்ததில்லைன்னார் மன்னர். உடனே முல்லா சொன்னார், ஆமாம் ஆமாம் உண்மைதான், அது ஒரு நல்ல ஒரு வஸ்துலாம் கிடையாது, அதனால தான் தலையில் ஆணி வச்சு அல்லாஹ் படைச்சிருக்கிறான் அப்படின்னார். மன்னருக்கு வந்து கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. என்ன முல்லா அது, அன்னைக்கு கேட்டால் நல்ல காய் தலையில் கிரீடம் இருக்குன்னீங்க, இன்றைக்கி அது நல்ல காய் இல்லைன்னு நான் சொல்லி அதுக்கு சொன்ன உடனே அதுக்கு தலையில் ஆணி இருக்குன்றீங்க, என்ன அது புரியலையேன்னு கேட்டார். முல்லா சொன்னார், உண்மைதான் மன்னரே, நான் என்ன கத்திரிக்காய் இடத்துல வேலை பார்க்குறேன், உங்கள்கிட்ட தான் நான் வேலை பார்க்குறேன். கத்திரிக்காயை புகழ்வதில் எனக்கு என்ன இருக்க போகிறது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறது தான் என்று அவர் சொன்னார். ஒரு மனிதர்களுடைய உபகாரங்கள் என்பது அதுபோலதொரு சிந்தனைகளை வரவழைப்பது உண்மை. இஸ்லாம் உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் யாரெல்லாம் எனக்கு உதவி செய்தார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் பிரதி உபகாரம் செய்து விட்டேன், அபூபக்கரை தவிர. அபூபக்கர் எனக்கு செய்த உதவிகளுக்கு அல்லாஹ் தான் கைமாறு தர வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சின்ன உதவியாக இருக்கலாம், பெரிய உதவியாக இருக்கலாம், முடிந்ததை திருப்பி செய்ய வேண்டும். இல்லைன்னா ஜஸாக் அல்லாஹு ஹைரா, அல்லாஹ் சிறந்ததை உனக்கு கூலியாக தரட்டும், இதைவிட சிறந்த ஒன்றை உனக்கு அல்லாஹ் பரிசளிக்கட்டும் என்று சொல்ல சொல்ல வேண்டுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த பண்பு இருந்தது. மஸ்ஜிது நபவியை பணிப்பு வேலை செய்கிறார்கள். கொஞ்சம் சில மாற்றங்கள் நடந்து கொண்டிருந்தது. எத்தனை வாசல் எதுக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாசல் படி வச்சுக்கிட்டே வரணும், எல்லாருக்கும் ஒரு வாசப்படி ஆக்குங்க அப்படின்ட்டு ஒரு பொதுவாக ஒரு ஆண்களுக்கு ஒரு வாசப்படி, பெண்களுக்கு ஒரு வாசப்படி அப்படின்னு அதை முடிவு செஞ்சு மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி மாற்றும் போது அன்றைக்கு இருந்த நடைமுறையில் ஒவ்வொருத்தர் கபீலாவுக்கும் சில வாசப்படி இருந்துச்சு. எல்லா வாசப்படியும் அடைக்கும் போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வந்துட்டு இருந்த வாசப்படியை அடைக்கிறதுக்கு முற்பட்டாங்க. அப்போ சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அந்த வாசப்படியை அடைக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். அதுக்கு ஏதாவது ஒரு ஆண் வாசப்படியோ பெண்கள் வருகிற வாசப்படியோ அது மாதிரி மாற்றி அமைச்சிருங்க, அந்த வாசல் படி எடுக்க வேணாம், அது எப்போதும் இருக்கட்டும் என்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்த வாசல் ஏன்னு கேட்டப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வரலாறு முழுக்க படித்து பார்த்தா தான் ரசூலுல்லாஹ் ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு நமக்கு விளங்கிக்கிற முடியும். ஹிஜ்ரத்து போகுவதற்கு அல்லாஹ் உத்தரவிட்டான், எல்லாரும் புறப்பட்டு போனார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹை பார்த்து, அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்த உடனே நம்ம ரெண்டு பேரும் போகணும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் எப்போ உத்தரவு வரும்னு தெரியாது, பகலில் வருமா இரவில் வருமான்னு தெரியாது. எப்போதும் ரசூலுல்லாஹ் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அழைத்து கொண்டு போவார்கள், அது மட்டும் தெரிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு வந்த உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு வீட்டுக்கு போகிறார்கள். வீடு தட்டினோன்னு கதவு திறந்துக்குது, தாழ்பால் போடப்படவில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அபூபக்கரை ஏன் அது சாத்துறது இல்லையான்னு கேட்டாங்க, பூட்டி வைப்பதில்லையான்னு கேட்டாங்க. அப்போது ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னார்களாம், யா ரசூலல்லாஹ், எப்போது வேண்டுமானாலும் என்னை அழைப்பதற்கு நீங்கள் வரலாம், எனவே இந்த வீடு பூட்டி இருக்கக்கூடாது என்று கதவை திறந்தே வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அந்த நேசத்தின் வெளிப்பாடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை போல இந்த உம்மத்தில் யாரும் உதவி செய்துவிடவில்லை.
அந்த அளவிற்கு பொருளால், உடலால், தங்களுடைய உழைப்பால் ஒட்டுமொத்த வாழ்க்கையில் நபிகள் பெருமானாருக்கு உதவி செய்துவிட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய சிந்தனை நபி பெருமானாருக்கு எல்லோ எப்போதும் இருந்தது. சொன்னார்கள், ஹிஜ்ரத்தில் திறந்திருந்த அந்த வாசல் அது அபூபக்கர் வந்த வாசலை நீங்கள் பூட்டக்கூடாது, அது எப்போதும் திறந்தே இருக்கட்டும். என்ன நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்றால், அந்த உதவியின் வெளிப்பாடை பார்க்கிறோம். ஆரிய சோறு பழம் கஞ்சின்னு ஒரு தமிழில் ஒரு பழமொழி இருக்கு. உபகாரம் செய்து கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த ஞாபகம் இருக்கும், கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அது மறந்து போயிடும். அந்த உபகாரம் எந்த தரத்தில் இருக்கிறதோ அதுபோல ஒரு நன்றி உபகாரம் இருக்கும். சின்ன விஷயங்களை நாம் பெருசாக எடுத்துக்கிற மாட்டோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு ஞாபகம் வைத்திருப்பார்கள்னா, ஒரு தடவை பாலைவனத்தில் போகும்போது கடுமையாக தண்ணீர் பஞ்சம், தண்ணி இல்லை, என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க சஹாபிகள்கிட்ட. சஹாபிகள் சொன்னாங்க, இது கிராமம் இங்கே இருக்குது, அங்கே எங்கே போய் தண்ணி எடுக்கிறாங்களோ அதெல்லாம் போய் நாம் பார்த்து எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லி சஹாபிகள் கிளம்பி ஒரு இடத்துக்கு போகிறார்கள். ஒரு அம்மா வந்து ஒரு ஒட்டகத்தில் ஒரு குடம் தண்ணி தூக்கிட்டு வருது, எங்கோ ஒரு ஊற்று தண்ணியிலேருந்து எடுத்துக்கிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்மா அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க ரசூலா பக்கத்தில். ஒரு குடம் இருக்கிறது ஒரு பெரிய கூட்டம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்ணீர் பாத்திரத்தின் மீது கை வைத்து அதை சாய்க்கிறார்கள். பெருமானாருடைய விரல்களுக்கு இடையிலே அந்த தண்ணீர் அப்படியே கீழே கொட்டுகிறது. குடத்து தண்ணி ரசூலுல்லாஹ் கை வச்சு அதை சாய்க்கிறாங்க, தண்ணீர் கீழே வருகிறது. எல்லோரும் தங்களுடைய பாத்திரங்களிலே தண்ணீரை பிடித்துக் கொள்கிறார்கள், எல்லாவற்றையும் ரொப்பிக் கொள்ளுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய படைகளத்தனையும் தண்ணீரை உபயோகப்படுத்துகிறது. எல்லாம் முடிஞ்சோன்னு ரசூலுல்லாஹ் நிமித்தினாங்க, அவ்வளோதான், அதே அளவுக்கு தண்ணி இருக்கு. அந்த அம்மாவுக்கு இந்த பெண் நமக்கு உபகாரம் செய்திருக்கிறார், இவருக்கு எதையாவது தாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே ஒரு துண்டு விரிக்கப்பட்டு பேரித்தம்பழங்கள், பாலாடை கட்டிகள் இருந்தது எல்லாத்தையும் கொஞ்சம் போட்டாங்க. எல்லாவற்றையும் எடுத்து அந்த பெண்ணிடத்தில் கொடுத்து விட்டு, உங்கள் தண்ணீர் அது குறையவில்லை அப்படின்னு சொல்லி அனுப்பினாங்க. அந்த அம்மா பிரமிச்சு பார்க்குது, இது எப்படி சாத்தியம்? ஒரு குடம் தண்ணீர் அதில் காலியாகலை, அதில் குறையலை, ஆனால் இவ்வளவு பேரும் அதில் உபகாரம் பெற்றார்கள். அந்த பெண்மணி ஆச்சரியத்தோடு போனார். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, ரசூலுல்லாவுக்கு ஒரு செய்தி மட்டும்தான், இந்த பெண்மணி நமக்கு உதவி இருக்கிறார். ஒரு காலகட்டம் வருகிறது, இஸ்லாத்திற்கு உள்ளே வராது, ஒப்பந்தமும் செய்து கொள்ளாத எல்லா பகுதிகளும் அது போர் நடவை நடவடிக்கைகளுக்கு உள் உள்ளாக்கப்பட வேண்டும் என்று ஒரு சட்டம் வருகிறது. அவர்கள் குறித்துள்ள நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எல்லா எல்லா ஊர்களுக்கும் படை போகிறது. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நம்ம பாலைவனத்தில் போகும்போது ஒரு ஊர் இருந்துச்சு இல்லையா, அந்த பாலைவனத்தின் பகுதியில் ஒரு கிராமம் இருந்ததல்லவா, அந்த கிராமம் எந்த வகையிலும் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படக்கூடாது, அங்கே எந்த விசாரணையும் கூடாது, அந்த ஊரில் எந்த போர் நடவடிக்கையும் செய்யக்கூடாது.
அங்கே எல்லா பகுதிகளிலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய படைகள் போகிறது. அங்கே விசாரணை நடக்கிறது. நீங்கள் இஸ்லாத்திற்கு உள்ளே வந்து விட்டீர்களா, அல்லது இஸ்லாத்திற்கு பையத்து செய்கிறீர்களா, அல்லது எதிரணியிலே நிற்கிறீர்களா, நீங்கள் யார் என்று அங்கே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற போது இந்த ஊர் எந்த கேள்வியும் இல்லை. ஆச்சரியப்பட்டார்கள் எல்லோரும். ஏன் இந்த ஊர் கேட்கப்படவில்லை என்று விசாரித்த போது உள்ள அங்கிருந்து தகவல் வருகிறது, இந்த ஊரில் இருக்கிற ஒரு பெண்மணி ரசூலுல்லாவுக்கு ஒரு தண்ணீர் குடத்தை கொண்டு உதவி செய்தவர். இந்த ஊருக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் பிரதி உபகாரமாக தங்களின் நன்றியை இங்கு தெரிவித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை நாம் படிக்கின்ற போது, ரசூலுல்லாவுக்கு சின்ன உதவி தான், ஆனால் எவ்வளவு காலம் வரை அந்த உதவி அவர்களுடைய மனதில் இருந்திருக்கிறது என்பதை நாம் படிக்கின்றோம். எனவே இதிலிருந்து புரிந்து கொள்ளுகின்ற செய்தி இதுதான், அல்லாஹிற்கு நாம் நன்றி செலுத்துவதை போல சக வாழ்க்கையில், இவ்வுலக வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற, நாம் பெற்றுவிடுகின்ற சின்ன உதவியாக இருக்கலாம், பெரிய உதவியாக இருக்கலாம், அவற்றிற்கு நன்றி என்ற வார்த்தையை பயன்படுத்தி நன்றி சொல்ல வேண்டும். பிரதி உபகாரமாய் அதற்கு நாம் நன்றியை செலுத்த வேண்டும். நன்றி உபகாரம் என்பது இஸ்லாம் வரவேற்கிற உயர்ந்த குணம் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த குணங்களை படிப்பதற்கும் வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக.